கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
Mithunam Rasi பலன் மார்ச் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மிதுன ராசிக்காரர்களுக்கு சில மனநிலைய விலைகள் ஏற்படலாம். ஆனால் நாளின் முடிவில் வெற்றியை நோக்கிச் செல்லும் ஒரு புதிய போக்கை உருவாக்கும் நாள். புதிய நபர்களின் அறிமுகம் மனதளவில் சில மாற்றங்களை ஏற்படுத்தும். பழைய நினைவுகளால் மனதில் சோர்வு தோன்றலாம். ஆரோக்கிய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். பயணங்களில் நிதானமாக இருப்பது அவசியம். வழக்கு தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றத்திற்கான எண்ணங்கள் மேலோங்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். ஒன்று. புதிய நபர்களின் அறிமுகம் மனதளவில் மாற்றங்களை ஏற்படுத்தும். உங்கள் வாழ்க்கையில் இன்று சில புதிய நபர்கள் அறிமுகமாக்கூடும். இவர்கள் உங்கள் எதிர்காலத்திற்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்கலாம். அவர்களிடமிருந்து புதிய அனுபவங்கள், புதிய பார்வைகள் கிடைக்க வாய்ப்பு. புதிய நட்புகள் உருவாகலாம். ஆனால் உறவு வளர்ப்பதில் கவனம் தேவை. இரண்டு. பழைய நினைவுகள் மூலம் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்படும். கடந்த காலத்தில் நடந்த சில விஷயங்கள் மீண்டும் மனதை வருத்தக்கூடும். கடந்ததை நினைத்து வருத்தப்படாமல் எதிர்காலத்தை அமைதியாக பார்க்கவும். மனநிலை சமநிலை பெற முயற்சிக்க வேண்டும். நல்ல நண்பர்களின் ஆலோசனைகளை கேட்டு மனச்சோர்வை குறைக்கலாம். மூன்று. ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட இன்னல்கள் குறையும். சில நாட்களாக இருந்த உடல் பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகும். திடீர் உடல் நலக்குறைவு இருந்தால் இன்று அதன் பயணத்தில் நல்ல முன்னேற்றம் காணலாம். சீரான உணவு பழக்கம் மற்றும் உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. மன அழுத்தத்தை குறைப்பதற்கான முறைகளை பயிற்சி செய்யலாம். நான்கு. பயணங்களில் நிதானம் அவசியம். அதிரடியாக எடுத்துக்கொள்ளும் முடிவுகளை தவிர்க்கவும். பயணங்களுக்கு முன்பு அனைத்து ஏற்பாடுகளையும் சரியாக செய்யுங்கள். நிலைகுலைந்த மனநிலையில் எந்த தீர்வுகளும் எடுக்க வேண்டாம். சிறிய விஷயங்களை மறந்து விடாமல் கவனமாக செயல்படுங்கள். ஐந்து. வழக்கு தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நீடித்த வழக்குகளில் நல்ல தீர்வு கிடைக்கும். உங்கள் பக்கம் ஆதரவாக புதிய ஆதாரங்கள் கிடைக்கலாம். சட்ட ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்தவைகளில் சிறிய வெற்றி கிடைக்கலாம். தன்னம்பிக்கையுடன் நடந்து கொண்டு சட்ட ஆலோசகர்களின் உதவியை பெறலாம். ஆறு. தொழில் நிமித்தமான எண்ணங்கள் மேம்படும்.
உங்கள் தொழில் மற்றும் பணியில் வளர்ச்சி குறித்து புதிய யோசனைகள் உருவாகும். வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றம் காணலாம். தனியார் மற்றும் அரசு நிறுவனங்களில் வேலை செய்யும் நபர்களுக்கு பதவி உயர்வு வாய்ப்பு. ஏழு. தன்னம்பிக்கை வேண்டிய நாள். இன்று நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் திறமைகளை வெளிக்காட்ட இன்று நல்ல வாய்ப்பு கிடைக்கும். சில எதிர்ப்புகள் இருந்தாலும் உங்கள் மன உறுதியால் அதனை வெற்றி கொள்ளலாம். மன உறுதி, செயல்திறன் ஆகியவை உங்கள் வளர்ச்சிக்கு முக்கியமாக இருக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர்நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம், மாற்றங்கள் ஏற்படும், புதிய வாய்ப்புகள் உருவாகும். திருவாதிரை, இன்னல்கள் குறையும், உடல் மன நலத்தில் முன்னேற்றம். புனர்பூசம், முடிவுகள் கிடைக்கும், வழக்கு, தொழில், பணம் சார்ந்த சிறப்பான முடிவுகள்.